இந்த செட்டிநாடு மிளகு குழம்பு செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹீட்டான பேனில் இதோ இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு, சீரகம், மல்லி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெள்ளை உளுந்தோ இல்லை கருப்பு உளுந்தோ ஏதோ ஒன்று, அதுக்கப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை. ஸோ இந்த மாதிரியான எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வரமிளகா ஒன்றோ ரெண்டோ எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு ஹீட்டான பேனில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்படி வறுத்து எடுக்கிறத வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்படி வறுக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளேமில் அதிகமாக வச்சிட வேண்டாம், லோ ஃப்ளேமில் வச்சு வாசம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துகிட்டு அதே பேனில் இதோ இந்த மாதிரி துருவன தேங்காவை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா அதோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு எடுத்துகிட்டு இதுலேயே ஆட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்ததுக்கப்புறமா ஆற வச்சு இதோ சைடில் இப்படி புளிக்கரைசல் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஹாஃப் டம்ளரில் நான் எடுத்து வச்சுருக்கேன் புளிக்கரைசல் தண்ணி. இப்போ நான் வந்து உரலில் வந்து நம்ம எடுத்து வச்ச வறுத்தது எல்லாத்தையும் போட்டு இடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது ஏன் அப்படின்னா எனக்கு மிஷினை விட கைப்பக்குவம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because அதில் ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புவேன் எப்போவுமே. அம்மாவும் அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால இதில் தான் நான் அரைப்பேன். ஸோ அம்மிக்கல், ஆட்டாங்கல் இதெல்லாமே என்னோடய ஃபேவரட்ஸ். அதில் செய்யும்போது தனி டேஸ்ட் வரும். இப்படி புளிக்கரைசல் தண்ணியை அப்பப்போ தெளித்து தெளித்து நல்லா இதுலேயே நீங்கள் இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து ஏதாவது மிக்சி ஜாரில் கூட இடிச்சுக்கலாம். ஸோ இப்படி நல்லா இந்த பேஸ்ட் பதத்துக்கு இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ஓரமாக வச்சுட்டு நல்லா அந்த பேன்லேயே வந்து எண்ணெய், நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். கடுகு, உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு அது பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணது, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா போட்டு அந்த நல்லெண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்படி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு அதில் இப்படி பெருங்காயத்தூள் வந்து 2 சிட்டிகை அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சோம்ல இந்த பேஸ்ட் ஃபார்மேட்டில், ஸோ இதை எடுத்து நல்லா உள்ளே போட்டுக்கலாம். நம்ம அரைச்சதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா இப்படி இதுக்குள்ளேயே தண்ணியும் ஊற்றிக்கோங்க. ஸோ ஒரு 3/4 கப் தண்ணி வந்து நீங்கள் ஊற்றிக்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் நான் இங்கே வந்து கல்லுப்பு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த உப்பு வேணால் யூஸ் பண்ணலாம், கல்லுப்பு தனி டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா இந்த சாம்பார் பொடி அல்லது குழம்பு மிளகாய் பொடி. நான் இங்கே வந்து சாம்பார் பொடி எடுக்கிறேன். நீங்கள் வேணும்னா குழம்பு மிளகாய் பொடி கூட எடுக்கலாம், 2ல் 1. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள். நீங்கள் வேணும்னா சாதா மிளகாத்தூள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கலர் கொடுக்கும், அவ்வளோதான். இதுதான் சீக்ரெட்டு. ஸோ அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா வேணும்னா தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. இதோ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு அப்படியே எடுத்திங்கன்னா கம கமன்னு செட்டிநாடு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சும்மா தொண்டைக்கு இதமாக இருக்கும். கோல்டு, காஃபு, ஃபீவர்னு யாராவது வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். அவங்களுக்கு அந்த வாசனையிலேயே சாப்பிடணும்னு தோண ஆரம்பிச்சிடும். இந்த சளி பிடிச்சவங்களுக்கு டேஸ்ட்டே தெரியாது. அவங்களுக்கு இந்த குழம்பு கொடுத்தா கூட கொஞ்சம் வாய்க்கு நல்லாயிருக்கும், நாக்குக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு தெரியும். முக்கியமாக ஸ்பைசி லவர்ஸ் எல்லாருக்குமே இது ஒரு ட்ரீட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் வீட்டில் எதுவுமே காய்கறி இல்லை, தக்காளி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.